அரிசி மாவு இருந்தால் போதும், உடனே இந்த பசியாரம் ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இது வந்து பசியாரத்துக்கு மட்டும் இல்லை, கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸ்லையும் வச்சு அனுப்பலாம். கேரளாவில் இது குஞ்சு பத்தல்னு சொல்லுவாங்க. அங்கே இது ரொம்ப ஃபேமஸான ஒன்று. பட் நாம் இப்போதைக்கு இதை வந்து தக்கடி இல்லைன்னா கொழுக்கட்டைன்னு வந்து சொல்லிக்கலாம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome back to Kayal kitchen. நான் இதை நைட்டு பசியாரத்துக்கு தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு நான் 1/4 கிலோ இறால் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு, அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் வந்து சேர்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் இறாலை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ் இறால் எப்படி வரட்டி வேக வச்சு ஃப்ரீசரில் வைக்கிறீங்கன்னு சொல்லி இந்த கேள்வி ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஷார்ட்ஸில் வந்து இந்த கேள்வி அதிகமாக வந்து வரும். பட் நான் நிறைய டைம் ஷேர் பண்ணி தான் இருக்கேன். வேறு ஒன்றும் கிடையாது, இது போல தான். ஜஸ்ட் மசாலா தூள், மஞ்சள் தூள், உப்பு இதெல்லாம் வந்து போட்டு வேக வச்சு ஃப்ரீசரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஒரு மாதம் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வந்து இருக்கும். தேவைக்கு வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை, பட் இறால நிறைய தண்ணி விடும். அந்த தண்ணி எல்லாமே நல்லா வத்துற வரைக்கும் வரட்டி வச்சுக்கோங்க. நான் எப்போவுமே இந்த இறால் வரட்டுறதுக்கு வந்து வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய குழம்பு தூள் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். பட் வந்து இந்த ரெசிபிக்கு நம்ம குழம்பு தூள்லாம் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால தான் நான் இப்போதைக்கு இதுக்கும் வந்து வத்தல் தூள் மட்டும் வந்து தனியாக போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ட்ரை ஆகி வந்த பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கொலக்கட்டை பண்ணுறதுக்கு நமக்கு இடியாப்ப மாவு வேணும். இந்த மாவு நல்லா சுத்தமான முறையில் தயார் பண்ணது உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு வந்து தெரியும். இந்த இடியாப்ப மாவு தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நான் வந்து சரியாக 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நைட்டு பசியாரத்துக்கு தான் இது. இது கொஞ்சம் அதிகமானது தான். பட் மிச்சம் இருந்துச்சுன்னா எனக்கு காலை பசியாரத்துக்கு வந்து உதவியாக இருக்கும். ஸோ நான் வந்து 1.5 கப் அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இந்த கொலக்கட்டை பண்ணுறதுக்கு நம்ம இடியாப்பத்துக்கு மாவு பிணையிற மாதிரி தான் ரெடி பண்ணிக்கணும். நான் வெந்நி வச்சுருக்கேன். நல்லா கொதித்த பிறகு இந்த வெந்நி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கணும். இடியாப்பம் வந்து 2 முறை வேகும். அதே மாதிரி தான் இந்த கொலக்கட்டையும். ஃபர்ஸ்ட் நம்ம வெந்நி சேர்க்கும்போது அதிலேயே பாதி அளவுக்கு மாவு எல்லாமே வெந்துடும். திரும்ப நம்ம தனியாகவும் வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாவு சேர்க்கிறதுக்கு கட்டாயமாக நல்லா தண்ணி கொதிச்சு இருக்கணும். இடியாப்பம் பண்ணுறதுலையும் எனக்கு இதுதான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தோணும். நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றும் போது கையை உள்ளே விட்டு மிக்ஸ் பண்ணவே முடியாது. ஸோ நான் வந்து ஒரு ஃபோர்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். மாவு எல்லாமே ஓரளவுக்கு சேர்ந்த பிறகு பக்கத்தில் வந்து ஒரு கப்பில் பச்சை தண்ணி வச்சுருக்கேன். கையை அதில் முக்கிட்டு இந்த மாதிரி மாவை நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தி மாவு போல் வந்துடும். ஃபர்ஸ்ட் நமக்கு கையில் மாவு நல்லா ஒட்டுற மாதிரி வந்து இருக்கும். பட் நீங்கள் கையை கழுவிட்டு மாவை சேர்த்தீங்கன்னா சூப்பராக வந்துடும். இப்போ நான் வந்து இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் தனியாக அவிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து இட்லி பாத்திரம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இதை அவிக்கிற பிளேட்டில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் வந்து சேராமல் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த கொழுக்கட்டை போடுறதுக்கும் கையில் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வீடியோவில் காமிக்கிறது போல் ஒரு பால் மாதிரி பண்ணிவிட்டு விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியதான். இது மாதிரி தான் வந்து கேரளாவில் வந்து மோஸ்ட்லி செய்கிறாங்க. இது வந்து கண்ணூர் அப்புறம் மலபார் இங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து இருக்குது. பட் நீங்கள் இந்த மாதிரி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் குட்டி குட்டி பாலாக கூட வந்து போட்டுக்கலாம்.
பட் கட்டாயமாக கையில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் வந்து சேராமல் வந்து இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த மாவு வந்து காயாமல் இருக்கணும். நீங்கள் ஃபேனை போட்டு வச்சுட்டு இந்த கொலக்கட்டை பண்ணிங்கன்னா கட்டாயமாக மேலே வந்து காஞ்சி போயிடும். ஒன்று ஏதாவது மேலே வச்சு மூடி போட்டு கவர் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிடுங்க. நான் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தான் இந்த கொலக்கட்டை எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டேன். இந்த கொலக்கட்டை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்காது. ஒரு 5 நிமிஷத்தில் வந்து எல்லாமே ரெடி பண்ணிடலாம். இது பண்ணுறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் வந்து இருந்துச்சு. உங்கள் வீட்டு பிள்ளைங்கள்ட்ட நீங்கள் இந்த வேலையை வந்து கொடுத்துடலாம். இனி வந்து அவிச்சு எடுத்துக்க வேண்டியதாக நான் ஃபஸ்ட்டே வந்து தண்ணியை கொதிக்க வச்சுருந்தேன். ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் வந்து வேக வச்சா போதும், சூப்பராக வெந்து வந்துடும். ஒரு 10 நிமிஷத்தில் கொழுக்கட்டை எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும், நல்லா கண்ணாடி மாதிரி வந்து இப்போ இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று சேராமல் வந்து இருக்கும். நான் இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் சின்னதாக ஒரு பீஸ் இஞ்சி, அதே அளவில் ஒரு 3 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, இதெல்லாமே வந்து இடித்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு வந்து இடித்து போட்டால் தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்க பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் 2 வெங்காயம் வந்து சேர்த்துருங்க. நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதையும் வந்து சேர்த்துக்கணும். இந்த கேரளா ரெசிபீஸ் வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இது போல் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்போவே இஞ்சி பூண்டெல்லாம் இடித்து வந்து சேர்ப்பாங்க. அதோட ஃப்ளேவரே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இஞ்சி பூண்டு வதங்கி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். சின்னதாக 2 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நான் தக்காளி வதங்கும் போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த பேன் வந்து கொஞ்சம் வந்து அப்புறம் மாதிரி வந்து இருக்கும். ஸோ தக்காளியும் சேர்த்து நல்லா மசியை வந்து விட்டுருங்க. இப்போ இதெல்லாம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு தூள் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இறாலுக்கு பதிலாக சிக்கன் கூட சேர்த்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் வந்து சிக்கன் சேர்க்குறீங்கன்னா இந்த டைமில் வந்து கரம் மசாலாவும் சேர்த்துக்கணும். நீங்கள் சிக்கனில் மட்டும் இல்லை, பீஃப் இல்லைன்னா மட்டனில் கூட செஞ்சுக்கலாம். பட் இறாலில் பண்ணும்போது அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம வேக வச்சுருந்த இறால் அப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொலக்கட்டை இது எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இறால் யூஸ் பண்ணிங்கன்னா வந்து கரம் மசாலா சேர்க்காதீங்க. ஏன்னா கரம் மசாலா போட்டோம்னா அந்த இறால் உள்ள ஃப்ளேவரே வந்து தெரியாமல் போயிடும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கொலக்கட்டையில் மசாலா எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். நான் இப்போ இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேவைக்கு தண்ணியும் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த கொலக்கட்டை எல்லாமே நல்லா முங்குற அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இனி இந்த கொலக்கட்டை வந்து பிரிஞ்சு வராது. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வேக வச்சுட்டோம். இப்போ இதில் தேவையான உப்பையும் வந்து சேர்த்துருங்க. இப்போ இந்த ஆணம் நல்லா கொதிச்சு வரணும். இந்த கொலக்கட்டையில் நம்ம சேர்த்துருக்க உப்பு காரம் எல்லாமே பிடிச்சி வரணும். ஸோ நான் மூடியை போட்டு ஸ்லோ ஃபயரில் ஒரு 5 நிமிஷம் வச்சிடுறேன். சைடில் வந்து இதுக்கு தாளிச்சிக்கலாம். அதுக்கும் முன்னாடி நான் கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்து ஒரு 2 பீஸ் வந்து இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ தாளிச்சிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி இந்த கேரளா ரெசிபீஸ்க்கெல்லாம் தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த சைடில் இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கொலக்கட்டை பிரிஞ்சு வராது, பட் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். ஸோ அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கிறேன். கடைசியாக இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் தாளித்து ஊற்றும் போது அதோட ஸ்மெல்லே வந்து செமையாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த சைடில் நம்ம கரைச்சி வச்சிருந்த அந்த அரிசி மாவு தண்ணி அதை வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் வந்து நல்லா கெட்டியான தேங்காய் பால் தான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த அரிசி மாவு தண்ணி ஊற்றும் போது இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். ஸோ தேவைக்கு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து மொத்தமாக ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ரெசிபி வந்து தக்கடி போல் நல்லா கெட்டியாக தான் வந்து இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அரிசி மாவு தண்ணி வந்து கலந்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இதை அப்படியே வந்து இதில் வந்து ஊற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆகிருச்சு. நாம் இதை வந்து இறாலில் செஞ்சுருக்கோம். ஸோ அதோட டேஸ்ட்டே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இறால் இல்லாமல் ப்ளெயினாக கூட வந்து செஞ்சுக்கலாம். பட் ஏதாவது ஒரு நான்வெஜ் சேர்த்தா தான் இதோட டேஸ்ட்டு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ கடைசியாக மல்லி இலையும் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இது வந்து நான் கொஞ்சம் அதிகமாக தான் செஞ்சுருக்கேன்னு. நான் காலை பசியாரத்துக்கு சாப்பிடும்போது நைட்டை விட இன்னுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அந்த கொலக்கட்டை எல்லாமே நல்லா சூப்பராக ஊறி வந்துருந்துச்சு. பொதுவாக எங்கள் ஊரில் இந்த கொலக்கட்டை அப்புறம் இந்த தக்கடி எல்லாமே பருமாவில் தான் செய்வோம். நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி இடியாப்ப மாவில் செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you so much.